சமீபத்தில் ராயல் என்ஃபீல்டு நிறுவனம் பேர் சிக்ஸ் ஃபிஃப்டி மாடலை கொண்டு வந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மோட்டார் சைக்கிளை வருகின்ற மோட்டோவர்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அரங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதில் ஒன்று கான் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி, இது ஒரு பாபர் ஸ்டைல் மாடல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிளாசிக் சிக்ஸ் ஃபிஃப்டி, இது சர்வதேச அளவில் பல நாடுகளில் விற்பனைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்திய சந்தையில் இந்த மாடலுக்கான விலை அறிவிக்கப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது. ஆட்டோமொபைல் தமிழில் இப்போ நாம பார்க்க போகிறது மோட்டோவர்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அரங்கில், அதாவது நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு என மூன்று தேதிகளில் நடைபெற போகிற இந்த பிரத்யேகமான ராயல் என்ஃபீல்டு மோட்டார் ஷோவில் தான் இந்த மாடல்கள் விற்பனைக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக கான் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி மாடலானது ஒரு பாபர் ரக ஸ்டைல் மாடலாகும். இது ஏற்கனவே விற்பனையில் இருக்க Jawa Perak, Jawa forty two Bobber போன்ற மாடல்களுக்கு கடும் சவாலை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிளாசிக் சிக்ஸ் ஃபிஃப்டி டிவின் இந்த மாடல் சர்வதேச அளவில் ஐக்மா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறிமுகம் செஞ்சாங்க. இந்த மாடலுடைய விலை சர்வதேச அளவில் சில நாடுகள் அறிவிச்சிட்டாங்க. தற்பொழுது இந்திய சந்தைக்கு இந்த மாடலுக்கான விலையை அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஏறக்குறைய இந்த மாடலானது ஐடென்டிக்கலா கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி பைக்கிலிருந்து பெற்றிருக்கின்ற அதே டிசைன் கிளாசிக் டைம்லெஸ் டிசைனை தான் பெற்றிருக்கு இந்த மாடலும். ஆனால் பல்வேறு அம்சங்கள் மெக்கானிக்கல் சார்ந்தவற்றை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஷாட்கன் பைக்கிலிருந்து பெற்றிருக்கிறதா கூறப்படுது. மற்றும் இதனுடைய சீட் ஹைட் வெறும் எட்நூறு மில்லிமீட்டர் இருக்கிறதுனால மிக இலகுவாக எல்லோரும் இந்த பைக்கை ஓட்டுவதற்கு ஏற்ற கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி போல தான் இந்த மாடல் அமைந்திருக்கும். ஆனால் இது ஒரு six fifty C C engine, twin cylinder மற்றும் ட்வின் எக்ஸாஸ்ட் கொண்டிருக்கிறதுனால ரொம்ப கம்பீரமாகவும் அதே நேரத்தில் இதில் நாலு கலர் கொடுத்துருக்காங்க. நாலு கலருமே மிக நேர்த்தியாகவும் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி பைக்கில் இருக்கிறத போலவே இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், ட்ரிப் மீட்டர் போன்றவையெல்லாம் சேர்த்திருக்காங்க. கிளாசிக் சிக்ஸ் ஃபிஃப்டி மாடலையும் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு சிசி ட்வின் சிலிண்டர் என்ஜின் தான் பொருத்திருக்காங்க. இந்த என்ஜின் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் மற்றும் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வெளிப்படுத்துது. முன்புறத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு மில்லிமீட்டர் டெலிஸ்கோபிக் ஃபோர்க், பின்புறத்தில் ட்வின் சாக் அப்சர்வர் கொடுத்து டிஸ்க் பிரேக் ஆனது கொடுத்துருக்காங்க. ரெண்டு டயர்லையும் ஃப்ரண்ட்ல முந்நூற்றி இருபது மில்லிமீட்டர், ரியரில் வந்து முந்நூறு மில்லிமீட்டராக கொடுத்துருக்காங்க. டூயல் சேனல் ஏபிஎஸ் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த மாடலோட பதினாலு புள்ளி எட்டு லிட்டர் பெட்ரோல் டேங்க் கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தற்பொழுது இருக்க எந்த ராயல் என்ஃபீல்டு பைக்கிலும் இல்லாத ஒன்று என்னன்னா அதிகபட்ச எடை இந்த மாடலுடையது இருநூத்தி நாற்பத்தி மூன்று கிலோவாக இருக்குது. முன்புறத்தில் வழக்கம் போல் பத்தொம்போது அங்குல வீல் மற்றும் பின்புறத்தில் பதினெட்டு அங்குல வீலாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிளாசிக்கான ஸ்டைல், தொடர்ந்து அதே ஸ்டைலை பராமரிச்சிருக்காங்க. நிறங்களும் சூப்பராக இருக்குது. தற்பொழுது இந்த கிளாசிக் மாடலுக்கும் வழக்கம் போல் ஸ்போக்குடு வீல்டு டியூப் டயர் தான் கொடுத்துருக்காங்க. கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி மாடலில் கூட அலாய்வில் ஆப்ஷனலாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த மாடலுக்கு எதிர்காலத்தில் கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா மிக நேர்த்தியான டிசைன், கலர்ஃபுல்லான நான்கு நிறங்கள் என கலக்கலா அமைந்திருக்கின்றது. விற்பனைக்கு வருகின்ற நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி எதிர்பார்க்கப்படுது. அநேகமாக விலை வந்து ஒரு மூணு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்திற்குள்ள ஆரம்ப விலை தொடங்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.